தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB Tamil 2025 தேர்வு எண் 17, அலகு 3, நளவெண்பா தேம்பாவணி இரட்சணிய யாத்திரிகம். நேற்று தேர்வு சிறப்பாக எழுதிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிருந்தீங்க, நன்றி. இன்றைக்கு அதை போல் நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வினாக்கள் 10 வினாக்கள் எடுத்திருக்கும். தேர்வு சிறப்பாக எழுதுங்க, கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். வினாக்குள்ளே போகலாங்க நம்ம. வினாக்கள். வினாயன் 1, புகழேந்தி புலவரை ஆதரித்த வள்ளல் யார்? சடையப்ப வள்ளல், சந்திரன் சுவர்க்கி, திருவரங்கத்து அமுதனார், அதிவீரராமபாண்டியன். விடை முடிவு பண்ணுங்க. வினாயன் 2, வரிசைப்படுத்துக. நளவெண்பாவுடைய காண்டங்கள் 3, மூன்று வரிசையாக இருக்கணும். எது முன்? கலித்தொடர், கலிநீங்கு, சுயமரம்னு சொல்லி 3 இருக்குது. எது முதல் காண்டமாக வரும், எது இரண்டாம் காண்டமாக வரும், எது மூன்றாம் காண்டமாக வரும்னு சொல்லிட்டு வரிசைப்படுத்துங்க. வினாயன் 3, நளவெண்பா பற்றிய குறிப்புகள். 1, நளவெண்பாவில் மொத்த பாடல்கள் 425. 2, 1000 பாடல்களுக்கு ஒரு முறை வள்ளலை பாடியுள்ளார். 3, நளனின் வரலாற்றை கூறும் நூல் இது மட்டுமே. அப்போ முடிவிலை குறிப்பாருங்க. 1 சரி, 2 3 தவறு, 1 2 சரி, 3 தவறு, 1 தவறு, 2 3 சரி, 1 2 தவறு, 3 சரி. சரிங்களா? இப்போ விடை குறிப்பு நீங்கள் முடிவு பண்ணுங்க. வினாயன் 4, நளவெண்பா நூலின் காலம் மற்றும் பாவகை முறையை கூறுக. விடை பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் நூற்றாண்டு ஆசிரியப்பா, 11ஆம் நூற்றாண்டு வெண்பா, 13ஆம் நூற்றாண்டு ஆசிரியப்பா, 13ஆம் நூற்றாண்டு வெண்பா. இதன் முடிவு பண்ணுங்க. வினாயன் 5, பாம்புகளின் தலைவனாக கருதப்படுகிறவன் யார்? பாம்புகளின் தலைவனாக கருதப்படுகிறவன் யார்? கார்கோடன், கார்கோடகன், பொற்கோடகன், நாகக்கோடகன், பார்க்கோடகன். இதன் முடிவு பண்ணுங்க. வினாயன் 6, தமிழ் மாலைகளில் ஒரு வாடாத கற்பக மாலை உள்ளது, அதுவே தேம்பாவணி என்று கூறியவர் யார்? பூரணலிங்கம் பிள்ளை, பாரதியார், சுத்தானந்த பாரதியார், பாரதிதாசன். வினாயன் 7, தேம்பாவணியின் சுவை அறிந்து சிறப்பு கருதி வீரமாமுனிவர் பட்டம் யார் கொடுத்தது? அண்ணா பல்கலைக்கழகம், மதுரை தமிழ்ச்சங்கம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், தஞ்சை தமிழ்ச்சங்கம்.
வினாயன் 8, தேம்பாவணியின் பாட்டுடைத் தலைவன் கமா எந்த நாட்டின் வளம் குறிப்பிடப்பட்டுள்ளது? பாட்டுடை தலைவன் கமா இது முறையை நம்ம சொல்லணும். விடை பார்த்தீங்க அப்படின்னா இயேசு ஜெருசலேம், சூசை ஜெருசலேம், இயேசு யூதேயா, சூசை யூதேயா. வினாயன் 9, இரட்சணிய யாத்திரிகம் நூல் எத்தனை ஆண்டுகள் எழுதப்பட்டது? எவ்வளவு பாடல்கள் உள்ளன? 4 ஆண்டுகள் 3766 பாடல்கள், 4 ஆண்டுகள் 3780 பாடல்கள், 14 ஆண்டுகள் 3766 பாடல்கள். அங்கே 14 ஆண்டுகள் போடுங்க. 14 ஆண்டுகள் 3780 பாடல்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வினாயன் 10, பொருந்தாதது எது? இரட்சணிய யாத்திரிகம் பாடலில் பொருந்தாதது எது? வெண்பா, கலிப்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா. 10 வினாக்கள் முடிஞ்சு விடை குறிச்சிருப்பீங்க நினைக்கிறேன். ஒரு வேளை குறிக்கல அப்படின்னா மீண்டும் ஒரு வேளை வினாவை பார்த்துட்டு விடையை குறிங்க. விடை சொல்கிற விடை சரி பாருங்க. வினாயன் 1, புகழேந்தி புலவரை ஆதரித்த வள்ளல் யார்? சடையப்ப வள்ளல் வந்து கம்பரை ஆதரித்தவர். சந்திரன் சுவர்க்கி தாங்க. மற்ற ரெண்டும் வெறுமனே கொடுத்துருக்க வேணும். சந்திரன் சுவர்க்கி தான் நளவெண்பா எழுதிய புகழேந்தி புலவரை ஆதரித்தவர். விடை குறிப்பு நெடில் ஆ, சந்திரன் சுவர்க்கி. வினாயன் 2, வரிசைப்படுத்துக. நளவெண்பாவில் 3 காண்டம் குறிப்பிட்டோம். அதில் முதல் காண்டம் பார்த்தீங்க அப்படின்னா சுயம் வரம். சரிங்களா? ரெண்டாவது காண்டம் கலி தொடர் காண்டம், மூன்றாவது கலி நீங்கு காண்டம். அப்போ விடை குறிப்பு இ, குரில் இ. வினாயன் 3, நளவெண்பா பற்றிய குறிப்புகள். மொத்த பாடல்கள் 425 என்பது சரி. சரிங்களா? அடுத்த கேள்வி கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. 1000 பாடல்களுக்கு ஒரு முறை வள்ளலை பாடியுள்ளார். இது நம்ம எங்கேயோ கேட்டது போல இருக்கும். எங்கே அப்படின்னா கம்பராமாயணத்தை நம்ம கேட்டிருக்கோம். கம்பர் சடையப்ப வள்ளலே 1000 பாடல்களுக்கு ஒரு முறை பாடியிருப்பார். அடுத்து நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பலாம், சார் இங்கே 125 425 பாடல் தானே இருக்குது அப்படிங்களா? அதுதான் கேள்விங்க. சரிங்களா? அப்போ இது பார்த்திங்க அப்படின்னா தவறு அது. அடுத்து நளனின் வரலாற்றை கூறும் நூல் இது மட்டுமே. நளனி வரலாற்றை நளவெண்பாவும் கூறும் நைடதம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. 2 நூல்கள் கூறும். அப்போ இதுவும் தவறு. அப்போ 1 சரி, 2 3 தவறு. விடை குறிப்பு ஆ. வினாயன் 4, நளவெண்பா நூலின் காலம் பாவகையை குறிப்பிடுக. நளவெண்பா நூல் எழுதப்பட்ட காலம் 13ஆம் நூற்றாண்டு. அதனோட பாவகை வெண்பா. அப்போ விடை குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா நெடில் ஈ, 13ஆம் நூற்றாண்டு வெண்பா. வினாயன் 5, பாம்புகளின் தலைவனாக கருதப்படுகிறவன் கார்கோடகன். நாகக்கோடகன் நூலை போற்ற வேண்டாங்க, கார்கோடகன்.
வினாயன் 6, தமிழ் மாலைகளில் ஒரு வாடாத கற்பக மாலை உள்ளது, அதுவே தேம்பாவணி என்று கூறியவர் சுத்தானந்த பாரதியார். வினாயன் 7, தேம்பாவணியின் சுவையறிந்து சிறப்பு கருதி வீரமாமுனிவர் பட்டம் யார் கொடுத்தது அப்படின்னா மதுரை தமிழ்ச்சங்கம். விடை குறிப்பு நெடில் ஆ. வினாயன் 8, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் கமா எந்த நாட்டின் வளம் குறிப்பிடப்பட்டுள்ளது? தேம்பாவணி நம்ம வந்து இயேசு காவின்னு சொல்லிட்டு இயேசுக்கு போயிட வேண்டாம். அந்த நூலோட பாட்டுடை தலைவன் சூசை, இன்னொரு பேர் வளன்னு சொல்லுவாங்க தமிழ் படுத்தணும் அப்படின்னா. அப்போ எந்த நாடு அப்படின்னா யூதேய நாடு. விடை குறிப்பு நெடில் இ, சூசை கமா யூதேயா. வினாயன் 9, இரட்சணிய யாத்திரிகம் நூல் எத்தனை ஆண்டுகள் எழுதப்பட்டது அப்படின்னா கிட்டத்தட்ட இது 14 ஆண்டுகள் எழுதப்பட்டதுங்க. 1878 வந்து 1891 நினைக்கிறேன். 14 ஆண்டுகள் எழுதப்பட்டது. எத்தனை பாடல்கள் அப்படின்னா 3766 பாடல்கள். விடை குறிப்பு இ, குறில் இ. வினாயன் 10, பொருந்தாதது. இரட்சணிய யாத்திரிகம் தான் அந்த கேள்வியுமே. இரட்சணிய யாத்திரிகம் இருக்கிற 4 வெண்பாக்களில் 3 வெண்பாக்கள் எழுதப்பட்டது. கலிப்பாவில் எழுதப்பட்டிருக்கு, வஞ்சிப்பாவில் எழுதப்பட்டிருக்கு, ஆசிரிப்பாவிலும் எழுதப்பட்டிருக்கு. அப்போ எழுதப்படாத பா அப்படின்னா வெண்பா, அப்போ அதான் பொருந்தாதது. 10 வினாக்களில் எது சரி என்பதை முடிவு பண்ணிவிட்டு எத்தனை 10க்கு எத்தனை என்பதை சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்து நாளைய பாடப்பகுதி என்ன அப்படின்னா சீரா புராணமும் இயேசு காவியமும். 21/8/2025 அன்று சீரா புராணம் இயேசு காவியம் அந்த பாடப்பகுதியை நல்லா படிங்க. அதிலிருந்து வினாக்கள் வரும். நாளை பார்க்கலாம், சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.